ஹாய் லவ் பேர்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ வந்திருக்கும், அதுல நானும் எங்க மாமாவும் சேர்ந்து அவர்கள் கேட்ட கொஸ்டினுக்கெல்லாம் பதில் சொல்லிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம turn.
S, நம்ம டைம்.
இப்போ இவங்க ரெண்டு பேர்ட்டையும் நான் கொஸ்டின் கேட்க போறேன். என்னை பத்தி தெரிஞ்சவங்க பதில்ல ஜெயிப்பாங்க.
ஜெயிச்சவங்களுக்கு நீ ஏதாவது வாங்கி தரணும், அவ்வளவுதான்.
தனிய பிடிச்ச கெடுத புடிச்சு முழுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு.
வாங்கி கொடுத்தோம்.
ஓகே,
எதுல இருந்து ஆரம்பிச்சு
டைப் பண்ணிட்டேன்.
என்ன நான் கொஸ்டின் டைப் பண்ணல.
கேட்கறதுக்கு முன்னாடி கேட்கறதுக்கு முன்னாடி டைப் பண்ணிட்டேன்.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
சரி, எனக்கு பிடிச்ச கலர் என்ன?
ம், சொல்லிட்டேன்.
எனக்கு பிடிச்ச கலர் ஃபர்ஸ்ட் யாரு என்ன?
ஆ நான் சொல்லிட்டேன்.
நான் தான் ரெட்.
ஃபர்ஸ்ட்
ஆ ரெட்டு நானும் ரெட்டு தான் வாங்கிட்டு இருக்கேன்.
ரெட்
ரெட். ரெட்.
ரெட் எப்படி ஈஸியா இருக்கேன், ஜெயிச்சிடலாம் போலயே.
ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்காங்க. ரெண்டு பேரும் ஈக்குவலா டீல் பண்றாங்க.
ம், அடுத்து உனக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா போலாம். அது வேண்டாம், அது ரெண்டு பேருக்குமே தெரியும்.
ஆ.
சாப்பாடு விஷயத்துலதான் வீக். ஸோ அதுல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்மளை பத்தி.
ம். ம்.
ஸோ நமக்கு
அடுத்து
எனக்கு பிடிச்ச என்ன பிடிக்கும்? கடவுள் யாரு?
சொல்லிட்டேன்,
நானும் சொல்லிட்டேன்.
காட்டு
என்ன?
காட்டு.
ஐயையோ!
ஆஹ் இதான் கரெக்ட்.
முருகர்.
சா முருகர்.
ஆனா சாய்பாபா தான் இவன் வந்து மொ- சின்ன வயசுல ஃபுல்லா கும்பிடுவான், கோயிலுக்கெல்லாம் போவான்.
சாய்பாபா தான். அதாவது ஆமா, சின்ன வயசுல சாய்பாபா தான் கும்பிடுவேன்.
எஸ், முருகர்.
ஆனா இப்போ முருகர் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, சாய்பாபா நான் தப்பா சொ ஆனா கரெக்டா தான் நான் சொல்லியிருக்கேன். சின்ன பிள்ளையில உள்ளது தான்.
கரெக்ட் தான்.
இப்ப பிடிச்சது முருகர்.
அது நான் நிறைய கடவுள்னு கேட்டிருந்தா கரெக்டா இருந்திருக்கும்.
ஓகே.
ஓகே, பரவாயில்ல.
ம், அடுத்து.
அடுத்து ஆஹ் ஏதாவது ஒரு விஷயம் ஞாபகம் வர மாட்டேங்குது. என்ன யோசிக்கலாம்? சரி,
ம்
எனக்கு பிடிச்ச ஆக்டர் யாரு? அதாவது நான் சின்ன வயசுல இருந்து இப்போ மாறி இருக்கலாம்.
ம்
சின்ன வயசுல இருந்து எனக்கு பிடிச்ச ஒரே ஆக்டர். நான் அந்த படம் மட்டும் தான் டிவில பார்ப்பேன்.
ஓ, ஓகே ஓகே. ம், ஓகே.
ம், பண்ணிட்டேன்.
ம் ம்
ம்.
ம்,
ப்ரொசீட்.
Super star
Vijay.
Vijay வந்து இப்ப பிடிக்கும், சின்ன பிள்ளையில சூப்பர் ஸ்டார்.
Super star. நான் தான் சொன்னேனே எனக்கு இப்பதான் விஜய் பிடிக்கும்னு.
சரி.
சின்ன வயசுல இருந்து சூப்பர் ஸ்டார் தான்.
வந்து சூப்பர் ஸ்டார்.
நம்ம வீட்டுல அந்த படம் மட்டும்தான் ஓடும். ஓகே, ரெண்டு பேரும் சேம்
நான் பாரு, முத பாரு, புடிச்ச ஆக்டர்னு என்ன எழுதியிருக்கேன்?
விஜய்.
ஆஹ், எப்படி சின்ன பிள்ளைனா அப்படியே மாத்திட்டேன், சூப்பர் ஸ்டார். நெக்ஸ்ட்.
அது சொன்னதே இல்ல இவன்.
விஜய்.
ஆ?
ஆஹ இது சொல்லவே இல்ல.
அது எனக்கு சூப்பர் ஸ்டார் தான் பிடிக்கும்.
அதான் சைல்ட்ஹுட்.
அதாவது சைல்ட்ஹுட்ல.
ம் நெக்ஸ்ட்.
அது உன்கிட்ட நான் ரஜினி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நீ மறந்திருப்ப, நீ மறந்திருப்ப.
சொல்லியிருக்கிறேன், அந்த அளவுக்கு பிடிக்காதுன்னு. பிடிக்கும்னு சொல்றேன்.
அது உன் மேல இருக்க தப்பு.
ஆமா.
கண்டிப்பா சுபாவுக்கு இது தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. நான் சொல்லியிருக்கேன்.
ம் எனக்கே தெரியாது, சொல்லு உண்மையிலே.
ஆஹ் நம்மள எங்க அப்பா என்னைய ஃபேவரட்டா ஒரே ஒரு வெப்பனால மட்டும்தான் அடிப்பாரு.
நம்மள
அது என்னது? அதாவது சின்ன வயசுல அடிச்சாரு, இப்ப அடிக்க மாட்டாரு. ஒரே ஒரு வெப்பனாலதான் என்னைய அடிப்பாரு.
தெரியும். பண்ணிட்டேன்.
இது என்ன?
எலியட் பெல்ட்
சரி, என்னது?
ஆ எஸ், நானும் அதான் பண்ணியிருக்கேன்.
பெல்ட்டால அடிப்பார் அப்பா என்னைய.
பெல்ட்டால அடிப்பாரு. அதாவது ஆமா, ரெண்டு பேருக்கும் செலெக்ஷன் பண்ணி அடிப்பாரு.
ஒயரு ஒரே ஒரு வாட்டி தான் அடி வாங்கியிருக்கேன் அந்த ஒயரால சின்ன பிள்ளையில.
அது எதுக்காக அடி வாங்குவாரு மறந்துட்டேன்.
என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன் கிளம்பி மீன் மார்க்கெட்டுக்கு போய் அப்படி புடி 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 டக்குனு புடி ஆத்தாடி.
ஆமா, சொல்லாம.
அப்படியே ஓரமா வச்சிரு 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 வச்சிருங்க. அது மேல வெயிட் ஆயிடுச்சு போல. மூணு கேள்வி கேட்டிருக்கேன் இப்போ வரைக்கும்.
Okay, sorry for the disturbance. Something அமானுஷ்யமா நடக்க ஆரம்பிச்சுட்டு அதனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிட்டோம்.
நாலு
கிளாக் வந்து அப்படியே கீழே விழுந்து.
கீழே விழுந்துருச்சு, உள்ள போச்சு, புடிச்சாச்சு.
ஆமா.
அடுத்து
ஸோ அடுத்து என்னது?
எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எதுன்னு கேளு.
அப்படி ஒரு சப்ஜெக்டே எனக்கு கிடையாது. எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட்னு ஒண்ணு இல்லவே இல்லை. இல்ல இது இப்படி கேட்கட்டா, சின்ன வயசுல நான் ஜட்டி போட்டு சுத்தினா
ஓகே, நீ ஜட்டியே போட மாட்ட. நோ நோ ஆன்சர் நோ. இவன் ஜட்டியே போட மாட்டான், தர்சன மாதிரிதான் சுத்துவான்.
அதுக்கு அம்மா சொல்லுவாங்க.
ஆஹ் வேற
அதுதான் லேடிங்க இருக்கு.
நோ தான்.
அவதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருக்கா, நீ சொல்லவே இல்லை. ஏன்னா இப்ப அதாவது இப்ப தச்சுக்குட்டி என்ன பண்றானோ அதேதான் அங்க அப்ப பண்ணது.
அதேதான் இவன் பண்ணுவான். ம்
சோ அடுத்த கொஸ்டின்.
ம்
ஆஹ் நான் வாரம் வாரம் ஆனாலும் சரி, அது நாளா இருந்தாலும் சரி, செவ்வாவா இருந்தாலும் சரி, வெள்ளியா இருந்தாலும் சரி, பார்க்காம சாப்பிடுற ஒரு விஷயம் என்ன?
என்னது பாக்காமனா?
ம்,
செவ்வாயா இருந்தாலும் சரி, வெள்ளியா இருந்தாலும் சரி, நான் அதை பார்க்கவே மாட்டேன், சாப்பிடுவேன்.
ஆ தெரியும். நான்வெஜ். ஆ கரெக்ட்.
அதான் நான் வந்து அனிமின்னு போட்டிருக்கேன்.
அனிமியா?
போனை பார்த்துட்டே சாப்பிடுவேன்ல, அந்த இது சொன்னேன்.
ஓ, நான் பாக்குறது, நான் சாப்பிடுறது சொன்னானே, சாப்பிடுற சொன்னேன்.
சாப்பிடறதெல்லாம் நான் பார்க்கவே பார்க்காம சாப்பிட மாட்டேன் இல்ல.
சரி, இப்ப நீ கேட்டனால இப்ப எனக்கு இப்ப ஞாபகம் வருது.
ம் ஆ
ம் நான் சின்ன வயசுல இருந்து பாக்குறேன், இப்ப வரைக்கும் பாக்குற பொம்மை படம் என்னது?
என்னது?
அதான் என்ன, எனக்கு தெரியாது, இதான் கிரிட்டிக்கல்.
எனக்கு தெரியும். நானும் சுந்தரி சின்ன பிள்ளையில
சொல்லு. நான்
தெரியல.
பாப்போம்.
இப்பயும் அதை நான் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பேன். இதுக்கு தான் என்னை அடிக்கடி வாட்ச் பண்ணணும்னு சொல்றது.
நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நாங்க பாப்போம் சின்ன பிள்ளையில. அதுவாடா டிராகன் பால்சி பாப்போம்.
என்னெல்லாம் பார்ப்போம்? இப்பவும் அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
எப்படி?
இப்போ டிராகன் பால்சி டைமா போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் அந்த எபிசோட நான் விட்டது கிடையாது.
உம் டிராகன் பால்சி இப்ப நான் பாக்கறது இல்ல. நான் சின்ன வயசுல நான் என்ன பாப்பேன், என்ன பொம்மை பாப்பேன்,
இவ வந்துட்டு டோரா புஜ்ஜி மாதிரி என்னை போட்டு சாவடிப்பா.
வேற இப்போ வரைக்கும் பாப்பேன்னா என்ன பாப்பேன்?
அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் பாப்பேன்னா என்னது, ஒண்ணு பாபி கேர்ள் பாப்பேன், இன்னொன்னு சின்சான் பாப்பேன்.
சின்சான் உட்காந்து பாப்பேன்.
ஆமா,
நல்லா வாங்க. ஆஹ் சரி, இப்ப நான் ஏன் கேள்வி கேட்டுருக்கேன், என்னை பத்தி தெரிஞ்சிருக்காரு.
எனக்கு தெரியல.
இன்னமும் கேரளா கேட்டுட்டு இருக்கா.
உம் இதே மாதிரி கேள்வி நல்லா இருக்கு. சின்ன மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரியே கேளு கேளு கேளு.
இதே மணிக்கு
அடுத்து
தோத்தவங்க வந்து வாங்கி தரணுமா? என்ன கேக்குறது?
தோத்தவங்க வாங்கி தரணும் இல்ல, நீ நான் ஜெயிச்சேன்னா எனக்கு வாங்கி தரணும், அண்ணி ஜெயிச்சா நீ வா நீ தான் வாங்கி தரணும். உனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டோம் நினப்பு.
நான் மொத்தம் நான் தான் வாங்கி தரணும்.
ஆமா, ஜெயிக்கிறவங்களுக்கு ரெண்டு வாங்கி தரணும், தோக்குறவங்களுக்கு ஒண்ணு வாங்கி தரணும்.
நல்ல பார்ட்னர்ஷிப்.
ம்
ஆஹ் அப்பா இருக்குல்ல,
ம்.
ஆமா, அப்பா இருக்கு.
அப்பா வந்துட்டு என்னைய ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் பேன் பண்ணி வச்சிருக்காரு, அங்க போக கூடாதுன்னு. அது எங்க?
ஆஹ் எந்த இடம்னா பேர்ன் பண்ணினா?
அதாவது என்னைய ஒரு பிளேஸ்க்கு மட்டும் என்னை போட மாட்டாரு. அதான் என்ன, அது வந்து என்னை பிளான் பேன் பண்ணி வச்சிருக்காரு. என்னைய பேன் பண்ணினா அந்த ஊருக்குள்ள நீ போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, ஓகே, போட்டாச்சு,
அது எந்த ஊரு? எந்த ஊரு?
அதிகமா சொல்றதுன்னா சொந்த ஊர்ல தான் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
டைப் பண்ணிட்டேன். இளந்தரை.
இளந்திரை கொண்டா. ஆஹ் அதிகமா அங்கதான் சொல்லுவாங்க.
அந்த ஊர் பக்கமே தெச வச்சே படுக்கக்கூடாது, தலைய வச்சே படுக்கக்கூடாது. மாதிரி ரவுடி போய் ஊரு அங்க போனா கெட்டு போயிருவேன்.
ஆமா
அடப்பா, அட முக்காவாசி பையனால கெடுக்கிறதே வேண்டாம்.
ஆமா
வேணா வேணா, வலிக்குது, அழுதுருவேன் அழுதுருவேன்.
சொல்றாங்க.
இளந்தரை கொண்டாடு, எங்க சொந்த ஊர் போக கூடாது.
ஆமா, போனா தூக்கி அவ்வளவுதான். அடுத்த நிமிஷமே வீட்டுக்கு வந்துரும்.
இப்ப போலாம், இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால பிரச்சனை இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து போகவே கூடாது.
முன்னாடி
பாரு, வந்துடவே வந்துடாது. நாங்க வந்தாலும் நீ எதுக்கு வர, போ கிளம்பு, அங்க ஹாஸ்டல் பேரு போ, ஹாஸ்டல்ல பேரு அப்படின்றாரு.
போ தென்காசிக்கு போ, தனியா சமைச்சு சாப்பிடு.
அடுத்து
ஓ, நீ வந்து வந்து பாயிண்ட்ல வந்து வீக் ஆகிட்டே தான் போறான்.
நீ வந்து ரெண்டு பேரும் காமனான கொஸ்டின் கேளு.
காமனா
இப்ப இப்போ உள்ள கொஸ்டின் கேளு பாப்போம், ஏதாவது ஒண்ணு.
அது இது இப்ப உள்ளது தானே, இப்போ உள்ளது
சொன்ன ஆஹ்
ஆஹ் இதுவும் ஓகே
தெரியும்ல.
சரி
சொல்லியாச்சு.
இளந்திரை கொண்டான் ஈக்குவலான ஊரு.
சொல்லியாச்சுல்ல, சொல்லிட்டேன்.
ம் அடுத்து
ஓகே, ரெண்டு பேருக்குமே பாயிண்ட். என்ன பாயிண்ட்?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு கொஸ்டின் கேட்டிருக்கேன். அந்த ஜட்டி மேட்டரும் உண்டுல கொஸ்டின், ஜட்டியும் கொஸ்டின் தானே?
எட்டு கொஸ்டின்ல ஆமா அதான் நோன் போட்டிருக்கிய.
ஓகே. ம் அதான் அனிமி மட்டும் தப்பா சொல்லிருக்கேன்,
அனிமி அது ஒண்ணுதான் தப்பு. நீ
நான் டைப் பண்ணவே இல்லை. இழந்திருக்கணும்லாம் சொல்ல டைப் பண்ணவே இல்லை.
நீ வந்து ஒரு கொஸ்டின்ல தப்புன்னு நினைக்கிறேன்.
டைப் பண்ணல.
விஜய் அது மட்டும் தப்பு.
சூப்பர் ஸ்டார் தப்பு, டிராகன் பால் சி தப்பு.
ஆமா, ஆக மொத்தம் ரெண்டு பேருமே லீடிங்ல சேமா போய்கிட்டு இருக்காங்க. இவங்களை வீக் ஆக்குறதுக்கு நம்ம ஒரு பெரிய கொஸ்டின் ஏதாவது ஒண்ணு கேட்கணும்.
என்னோட எக்ஸ் லவர் பேர் சொல்லுமா? ஐயோ ஐயோ இடம் இல்ல சொல்லு. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நேம் ரூபன்.
நான் அதை கேட்கல. அவன் அவன் போய் பேர் போட்டேன்னா போனுக்கே வைரஸ் வந்துடும். அவன் அவனை எங்க பாக்க நானு இப்பதான் பரவாயில்லாம இருக்கான்.
ம் அடுத்து அப்பா ஒருத்தன் கூட சேரவே கூடாதுன்னு சொல்லுவார். யார்? ரூபன்.
ரூபன்
ரூபன் யாரா இருந்தாலும் அது ரூபனா தான் இருக்கும்.
எங்க அப்பா ஒருத்தன் அடிச்சிருக்காரு, அவர் யார்? ரூபன்.
ரூபன்
எங்க அப்பா ஒருத்தனை நம்பவே கூடாதுன்னு இருக்காரு, யார்? ரூபன்.
எல்லாமே ரூபன் தான் சொல்லுவாங்க.
ரூபன் தானா?
அடுத்து
அது என்ன சொல்றது, நான் ஒரு ஒரு காலேஜ் முடிச்சு ஒரு புதுசுல ஒருத்தனை நம்பி போய் வடநாட்டுல போய் ஏமாந்துட்டு வந்தேன்.
ம்
அது எந்த ஊரு?
ஆமா ஐயோ ஆ தெரியும்.
ஆ ஐயோ
ஓகே. ம் போட்டேன்.
இதுதான் கிரிட்டிக்கலான கொஸ்டின்.
எனக்கு டக்- இல்ல தெரியும், டக்குன்னு ஊர் பேர் வரமாட்டேங்குது.
ஆனா வரும்போது நிறைய கிரீம் எல்லாம் வாங்கிட்டு வந்தான்.
அதுல பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் நானு.
அப்ப லாக்டவுனு, கொரோனா டயம்,
ஏன் வண்டியை வச்சு.
ஆமா, நடந்தெல்லாம் வந்தேன்னு சொன்னல, அதானடா?
கரெக்டா?
ம்
ம்
நடந்து நடந்து தள்ளி
சரி, எந்த
ஆ
ம் சொல்லிட்டேன்.
ஊரு?
புனே. புனேல எல்லாம் அவங்க போன நேரமா என்னன்னு தெரியல, கொரோனா வைரஸ் வந்துருச்சு.
புனே. ஆமா, புனே தான். புனே தான் பக்கத்துல.
புனே
புனே பக்கத்துல அது பரத்ராஜ்னு சொல்லிட்டு ஒரு நகரு.
ஆ, ஊர்
தெரியல.
உனக்கு அது தெரியாது.
மறந்துட்டு ஊர் பேர்.
ஸோ புனே பக்கத்துல தான்.
ம்
ஆனா நான் இருந்தது மகாராஷ்டிரால.
மகா
ஆய் புனே என்கிட்ட சொன்னது புனே.
புனே இல்ல, புனே வந்து போற ட்ரெயின் மகாராஷ்டிரால பரத்ராஜ்.
ஆ என்கிட்ட சொன்னது புனே.
ஸோ ரெண்டு பேருமே கொஸ்டின் தப்பா சொல்லிருக்கீங்க.
என்கிட்ட புனே. நான் கரெக்ட். நான் கரெக்டா நான் சொல்லி நான் கரெக்ட்.
நீ தப்பா சொல்லிருக்க.
நான் புனே கரெக்டா சொல்லியிருக்கேன்.
வீடியோ தப்பா சொல்லி
கரெக்ட் புனே கரெக்ட் பாயிண்ட் சொல்லு.
புனே அது எழுதியிருக்காரு.
புனே கரெக்ட் சொல்லு.
சொன்ன ஊரை தான் சொல்ல முடியும்.
புனே தானே மச்சான் சொன்ன, புனே தானே சொன்னாங்க.
புனே கரெக்ட்.
இல்ல மாமா,
ஆ புனே தானே சொன்னா.
என்கிட்ட அது
புனே
மகாராஷ்டிரா பக்கத்துல ஆஹ் அது என்னது
சொன்னதே கிடையாது, மகாராஷ்டிரா தான் சொல்லியிருக்கிறா.
புனேன்னு அந்த டயத்துல அவனுக்கு ஊர் பேர் தெரியாது.
பரத்ராஜ், வீர சிவாஜி இருந்த ஊரு.
இப்ப ஊர் பேர்லாம் தெரிஞ்சு வச்சுட்டான். அதனாலதான் மகாராஷ்டிரா.
அது எல்லா ஊரும் சுத்தினால தெரிஞ்சிருக்கு.
சரி ஓகே. அடுத்து கரெக்டா சொல்லிட்டேன். இதுக்கு ஒரு பாயிண்ட் எனக்கு.
சரி, இல்ல நான் அடுத்து சரி அடுத்த கொஸ்டினுக்கு மூவ் பண்றேன்.
ஆ சொல்லு அடுத்து.
இன்னும் ரெண்டு பேரும் சேம் பாயிண்ட்ல தான் இருக்கீங்க.
எஸ்.
சோ கடைசியா அதனால தரமான கொஸ்டினா ஒண்ணு கேக்குறேன், ஓகேவா?
ம் ம்
நான் எட்டு வருஷமா ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்கேன் போன்ல.
ம்
ஆ தெரியும்,
அது என்ன கேம்? அதை சொல்லிருங்க.
ம் ம்
சொல்லிட்டேன்.
சொல்லிட்டா?
என்ன மை வேர்ல்ட்ல இருந்து மெசேஜ், நீ தானா பக்கத்துல இருந்து மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கியா? சரி சொல்லுங்க.
Free Fire, Free Fire.
Free Fire.
ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டீங்க.
நான் இப்போ ஒரு கேம் விளையாண்டுருக்கேன், அது என்ன கேம் சொல்லு?
அதான் Call of Duty.
Call of Duty.
Ah Call of Duty மாமாவை தானே விளையாண்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஆமா, நான் வந்து சின்ன வயசுல ஒரு கேம் விளையாண்டேன். அது என்ன கேம்?
சின்ன வயசுல நீ போன்லயே விளையாண்டா?
ஆ, காலேஜ் கொரோனா டயத்துல விளையாண்டேன்.
ஃப்ரீ ஃபயர்ல தான் விளையாண்டேன்.
ஆமா கரெக்ட்.
ஆமா, அது என்னைய போட்டு சாவடிப்பா, வா வா விளையாட வா போய் சுடு சுடுவே எல்லாரையும். நீ எதுக்கு எல்லாரையும் சுட, நீ மொத உட்காரு, உன்னை சுட அப்புறம் நான் காப்பாத்துதேன்னு பாவன்.
இப்ப அதுதான் என்னையும் பண்றா.
அப்படியா? முத என்னைய சுட சொல்லிட்டு நான் படுத்து கிடக்கணுமா, அவ வந்து காப்பாத்துவாளாம்.
ஆமா, இப்ப இதுல
கேட்டா நான் உன்னை காப்பாத்திட்டேன்னு சொல்லுவா.
இப்ப என்னைய நான் நான் போய் சுடுவேன்மா, என்னைய சுடுவேன், நான் நீ போ அப்படின்னு
ஏய், நான் ஒரு சைடுல இன்னும் வர்றவங்களை சுட்டுட்டு இருப்பேன்னா இவன் அந்த இடத்துலயே போய் வர்றவங்க எல்லாம் சுடுவான்னு வர்றவங்க எல்லாம் சுடக்கூடாது. அதாவது இந்த எண்ணம்.
ஸோ நிறைவேற்ற
அப்ப ரெண்டு பேருக்கும் ப்ரௌனி வாங்கி கொடு இன்னைக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சது.
ஆல்ரெடி நிறைய போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இல்ல ஒரு அதுக்கு முன்னாடியே ஒரு கொஞ்ச நேரம் ஓடிடுச்சு.
ஆமா, அது பிரச்சனை இல்லை, பாப்பாங்க எல்லாரும்.
ஆமா, ஓகே
அடுத்து வந்து ஈட்டிங் சேலஞ்ச் போடுவோம்ல.
ஆமா. ம்.
சரி. உங்க பின்னாடி மூணு பேர்ட்டையும் ஒரே கொஸ்டின் கேக்குறேன், இதுக்கு
சரி
ஆ கேளு, சொல்லு சொல்லு பாப்போம்.
பதில் தெரியவே தெரியாது யாருக்குமே. எனக்கு பிடிச்ச ஒரு கார் பேர் மட்டும் சொல்லுங்க.
காண்டசா
சொல்லிட்டாரு. காண்டஸா லான்சரு, அப்புறம் அந்த பிஎட் அம்பாசிடர் பழைய வண்டி அதானே மச்சான்?
ஆமா ஆமா, இந்த மூணு வண்டி,
ஆமா, இந்த மூணு வண்டி
காண்டசா போன்டசா மாஸ்டர்
முன்னாடி இருந்து கேட்பாரு.
மூணு வண்டி கான்டாஸா.
மாஸ்டர் இது இது காண்டசா என்ன வண்டி பாத்தீங்கன்னா மாஸ்டர் படத்துல நம்ம விஜய் ஓட்டுவார், அந்த வண்டி தான் காண்டசா.
மாஸ்டர் படத்துல விஜய்
ஆமா.
அந்த வண்டி யாராவது வச்சிருந்தீங்கன்னா கூட அன்பளிப்பாக தரலாம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆஹ் கொடுத்துருவாங்க. ஓ, ஆறு லட்சம் ரூபா அதெல்லாம்.
சும்மா சொல்றேன், நம்ம நேயர்கள் விருப்பம்.
ஸோ இதுதான் கொஸ்டின்.
கொஸ்டின். ஸோ ரெண்டு பேருமே நாங்க வின் பண்ணிட்டோம். ரெண்டு பேருக்குமே ப்ரௌனி வாங்கி தருவான் லெச்சு. சாரி லெச்சுங்க பாரு சுந்தர்.
சுந்தர்
லெச்சு வந்து
சும்மா உட்காந்து செல்லு கேட்டுக்கிட்டு இருக்கு ஐபோனு.
கேளு, பெரிய பிரவணியா
ஆ சின்ன கம்பி ஆ அந்த சின்ன சின்ன பீஸ் பீஸா இருக்கும்.
அந்த இதுல வந்து என்ன வாங்கி தரேன் என்ன நீ பீஸ் அன்னைக்கு
இந்த அந்த கடையில
எண்பது ரூபா ஒரு பீஸ்.
அன்னைக்கு தர்சன்ட்ட பிச்சை எடுத்து தின்னோமே நம்ம, ஒண்ணு தர மாட்டேன்டாண்டா
அறுபது ரூபா
கடைசியா அது எல்லாத்தையும் நக்கி போட்டுட்டு கீழே போட்டா அது எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டோம்.
போட்டு சாப்பிட்டாச்சு அப்படிதான். ஸோ அதனால இப்ப நம்மளோட சேனல்ல வந்து இவனும் இவனும் வந்து சொன்னாங்க. அதுல வந்து சுந்தர் வின் பண்ணா, லெச்சு நல்ல வழியா தோத்தாச்சு. தோத்ததுனால எனக்கு வந்து இன்னைக்கு வந்து இது வருது, ஷவர்மா வருது அண்ட் ப்ரௌனி வருது. ஸோ ரெண்டு வருது. அடுத்து வந்து ஆமா நீ தான் வாங்கி தரணும்.
ஆமா பிரவணியா.
ம் ஷவர்மா வந்து லெச்சு
ஆமா பிரவணி.
ஸ்டோரியில போடுவோம். ஸ்டோரியில
ஆ ஸ்டோரியில போறோம்.
ஓகே,
நாங்க வாங்கினதை காட்டுறத ஸ்டோரியில நாங்க வந்து போ வாங்கி கொடுத்துட்டோம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேல டிங்குன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அமுக்கி விட்டுக்கோங்க.
பக்கத்துல இருக்கு சப்ஸ்கிரைபர், பக்கத்துல
ஆ சரி, இந்த சைடுல பக்கத்துல இருக்கும் சப்ஸ்கிரைபருக்கு பக்கத்துல
பக்கத்துல
பக்கத்துல பெல் ஐகான்
பக்கத்துல இருக்கும், அதை அப்படி
வெள்ளைக்கா
ஆல் ஆல் கொடுத்துருங்க.
அடிச்சு விட்டுருங்க. அப்புறம் பக்கத்துல ஆள் கொடுத்துருவீங்களாம்.
ஓகே.
லைக் பண்ணாதான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ம- மறக்காம லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்து வந்து சேலஞ்ச் வீடியோ நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க.
ஆமா
ஸோ நிறைய பேருக்கு சேலஞ்ச் வீடியோலாம் போடுவோம். அப்புறம் வந்து இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட்டு எல்லாம் வச்சு சேலஞ்ச் போட சொன்னாங்க.
ஆமா.
நிறைய பேர்லாம் என்னன்னா கோழி பச்சைக்கறி கொஞ்சம் பால் ஊற்றி மிக்சியில் அடிச்சுலாம் கொடுக்குற மாதிரிலாம் வீடியோ எடுக்க சொன்னாங்க.
யாரு?
உனக்கு ஆமா, அப்படிதான் போட சொன்னாங்க.
எனக்கா? ஏன்டா கேட்கல?
அந்த அந்த மாதிரி வீடியோலாம் அடுத்து வந்துகிட்டே
எனக்கு கேட்கல, சொல்லல.
ம்.
இருக்கு நமக்கு. ஃபுட் சேலஞ்ச் வீடியோ அந்த மாதிரி.
அதுக்கடுத்து நம்ம இந்த பாக்ஸ் மாணிக்கு வச்சு அதுக்குள்ள முன்னாடி வச்சிருப்பாங்க. நம்ம இந்த ஒரு கயிறை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல என்ன இருக்குன்னு தெரியும்.
ஆ ஆமா ஆமா
மேல பணம் கூட வச்சிருப்பாங்க. கரெக்டா நம்ம அந்த இதை எடுத்து மேல
டீக்கார கம்பெனி.
ஆமா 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 அந்த மாதிரி நிறைய சேலஞ்சிங் வீடியோ பண்ணுவோம்.
வச்சிட்டோம்னா காசு. ஸோ அது எல்லாமே நம்ம பண்ணுவோம். ஃபன்னோட ஆரம்பிப்போம். எல்லாத்தையுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
எஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.